ஒரு நாளை சொல்லணும். இப்போ நீங்க வந்து எடுத்துங்க, ஒரு சந்திர கிரகணம் வந்து அக்யூரேட்டா சொல்றானா இல்லையா? இத்தனை மணிக்கு இந்தந்த பகுதியில் கண்ணில் பார்க்க முடியும், இந்தந்த பகுதியில் தெரியாது, இந்த நாள்ல இந்த நிமிஷத்துல நடக்கும்னு சொல்றானா இல்லையா? சொன்ன மாதிரி நடக்குதா இல்லையா? அக்யூரேட்டா தெரியுது. இப்ப அந்த அளவுக்கு வந்து நாம என்ன ஆயிட்டோம், அட்வான்ஸ் ஆயிட்டோம். இதைத்தான் எல்லாம் என்ன சொல்றான், கணக்கை தெரிவதற்காகத்தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், சந்திரனுக்கு பல ஸ்டேஜ்களை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பத்தாவது அத்தியாயத்துல அஞ்சாவது வசனத்துல சொல்றான். அதே மாதிரி ஆறு தொண்ணூத்தாறுல எல்லாம் சொல்றான், காலக்கணக்கை நீங்கள் அறிவதற்காக சூரியனையும் சந்திரனையும் அவன் உண்டாக்கினான்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். நமக்காகத்தான், நமக்கு டேட்டு காட்டுறதுக்காகத்தான், இந்த கணக்கை நாமல் புரிந்து கொள்வதற்காகத்தான் உண்டாக்கணுங்கிறான். அதே மாதிரி ஐம்பத்தஞ்சாவது அத்தியாயத்துல அஞ்சாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், சூரியனும் சந்திரனும் கணக்கின்படியே இயங்குகின்றன. அதுக்கு ஒரு கணக்கு இருக்கு, அந்த கால்குலேஷன் படி தான் அது இயங்குதுங்கிறான். இன்னொரு வசனத்துல பாருங்க, இன்னொரு படி மேல போய் அல்லாஹ் என்ன சொல்றான், தவறாமல் தம் வழிகளில் ஒழுங்காக செல்லுமாறு சூரியனையும் சந்திரனையும் அவனே உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தாங்கிறான். சூரியனும் சந்திரனும் அல்லாஹ் என்ன பண்ணிட்டானா, மனிதர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தாங்கிறான். வசப்படுத்தி கொடுத்தானா என்ன அர்த்தம்? நாம சொல்ற மாதிரி அது பேச்சு கேட்குமா? ஆடு மாடுகளை உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தோம்னு குர்ஆன் சொல்லுது. அப்ப ஆடு வந்து நம்ம கூப்பிட்டா வருது, நம்ம உட்காருனா உட்காருது, போனா போகுது. இப்ப நம்ம சொல்ற பேச்சு கேட்டு நமக்கு அடங்கி நடக்குது. அப்ப சூரியன் சந்திரன் நமக்கு அடங்கி நடக்குதா கேட்டா கிடையாது. என்னன்னா அதோடைய ரொட்டேஷன் ஒரே மாதிரி வந்ததுனால நமக்கு அது எளிதாகி போச்சு. நம்மளால கரெக்டா வந்து அதோடைய கால்குலேஷனை சொல்லி அது சொல்ல முடியும். இன்னைக்கு இந்த இடத்துல தான் வரும், நாளைக்கு இந்த இடத்துல தான் வரும் அப்படின்னு நம்மளால என்ன சொல்ல முடியுது, சந்திரனை பற்றி நம்மளால சொல்ல முடியுது. ஏன் சொல்ல முடியுதுன்னா அதுக்கு ஒரு பேட்டர்ன் வந்து எல்லாம் டிசைன் பண்ணிட்டான், அது மாத்தி செய்யாது. இது மட்டும் நம்மளால முடியலன்னு வச்சு இன்னைக்கு சந்திரனுக்கு சேட்டலைட்லாம் அனுப்புறாங்க, இன்னைக்கு சந்திரனுக்கு ராக்கெட்லாம் அனுப்பி லேண்டிங் எல்லாம் பண்றாங்க. மனிதர்கள் போறது சர்ச்சை இருக்குன்னு வச்சுங்க. ஆனா ஆள் இல்லாத அந்த விண்கலங்கள் பொறுத்த வரைக்கும் சந்திரன்ல வந்து லேண்டிங் ஆயிருக்கு. அந்த லேண்டிங் எப்போ பாசிபிள்? அதோடைய ரொட்டேஷன் இப்போ இங்க கிளம்பும் போது ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அது சந்திரன் கிளம்பும். எது இங்க இருந்து ஏவுகிற அந்த விண்கலம் வந்து ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கிளம்பும். இது போகும்போது இது ஏவப்படும் போது சந்திரன் ஒரு இடத்துல இருக்கும், இது போய் அந்த இடத்துல ரீச் பண்ணும் போது சந்திரன் ஒரு இடத்துல இருக்கும். அப்போ அதை கரெக்டா அப்படி மீட் பண்ணி அதை மீட் பண்ண வைக்கணும்னா அதோட ரொட்டேஷன் நமக்கு அக்யூரேட்டா தெரியணும். இன்னைக்கு மனிதன் அந்த அளவுக்கு வளர்ந்ததுனால இந்த ரொட்டேஷன் வந்து அல்லாஹ் வந்து நமக்கு வந்து ஒரே மாதிரி செட் பண்ணி கொடுத்ததுனால இது அல்லாஹ் செஞ்ச மனித குலத்திற்கு மிகப்பெரிய ஒரு நியாமத்து. அந்த அடிப்படையில் அல்லாஹ் என்ன சொல்றான், இது கால்குலேட் பண்றது, அதாவது உங்களுக்கு வசப்படுத்தி நான் கொடுத்துருக்கேன்னு சொல்றான். அந்த அடிப்படையில் இதை கணக்காகவும் நாம் என்ன பண்ண முடியும், பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறது இதுல இருந்து தெரியுது. கணக்கு போட நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா வேலை நமக்கு முடிஞ்சது. அதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கணக்கு போடல அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் வரும். அது ஏன் போடல அப்படிங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நாம் எழுத படிக்க தெரியாத சமுதாயம், அதே மாதிரி எழுதுவதை நாம் அறிய மாட்டோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சமுதாயத்துடைய ஒட்டுமொத்த மெஜாரிட்டி மக்களுடைய நிலையை சொல்றாங்க. எழுத தெரிஞ்ச உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு மாதிரியான ஆட்களும் இருந்தாலும் மெஜாரிட்டி லெவல் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, நாம் எழுத படிக்க தெரியாத சமுதாயமாவோம், எழுதுவதை அறிய மாட்டோம், நட்சத்திர கணிதத்தையும் நாம் அறிய மாட்டோம். மாதம் என்பது இப்படியும் அப்படியும் இருக்கும், அதாவது சில வேளை இருபத்தி ஒன்பது.